சரி பிள்ளைகள், நாங்கள் முதல் வீடியோவில் ஒரு சமன் சொன்னால் என்னென்னு பார்த்தோம். இப்போ நாங்கள் அடுத்து தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, ஒரு சமன்பாடு எடுத்தால் அதில் நான் ஏற்கனவே சொன்னது போல் இரண்டு பக்கங்கள் காணப்படும். இந்த பக்கம் ஒன்று இருக்குது, இந்த பக்கம் ஒன்று இருக்குது. அப்போ இந்த ரெண்டு பக்கத்துலையும் பயன்படுத்தக்கூடிய குறியீடுகள், அது எந்தெந்த குறியீடுகள் வரப்போகுது, அதை எப்படி சால்வ் பண்ணலாம், அதை நாங்கள் எப்படி தீர்த்து அட்சர கணிதங்களுக்கான அட்சரங்களுக்கான விடைகளை காணலாம் அப்படின்னு சொல்லி அடுத்து பார்க்கணும். அப்போ அதுக்கு நாங்கள் முதல்ல பார்க்க வேண்டியது அந்த குறியீடுகள் சம்பந்தமாக தெரிஞ்சுக்கொள்ளணும். முதல்ல அதை பார்த்துட்டு இருப்போம். பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்ச குறியீடுகளை சொல்லுங்க வகுப்புல. முதல்ல உங்களுக்கு என்ன, சின்ன வகுப்புல இருந்து நாங்கள் பாவிக்க கூட்டல், அடுத்து கழித்தல், அடுத்தது பெருக்கல், அடுத்தது என்ன, பிரித்தல் அல்லது வகுத்தல், பிரித்தல் அல்லது வகுத்தல். சரி, இப்போ இந்த குறியீடுகள் நாங்கள் ஏற்கனவே பயன்படுத்தி இதோட நீங்கள் இன்னும் கணக்கெல்லாம் கண்டிக்கும். இப்படி இது என்ன, இது பிரக்கெட். அதே போல் இன்னும் கண்டிருப்பீங்க நீங்கள், இப்படி ஒரு எண் ஒன்றை அல்லது எழுத்தொன்று தந்துட்டு அதுக்கு மேலால இப்படி ஒரு சிறிய இலக்கம் ஒன்று வாரு. என்ன இது, ரெண்டு வந்தால் வர்க்கம் என்று சொல்கிறோம். இப்படி மேலால ரெண்டு வந்தால் வர்க்கம் என்று சொல்கிறோம். அப்படி இல்லாட்டி நாங்கள் பொதுவாக சொல்லக்கூடிய பேர் என்ன, அடுக்கு, சுட்டி, இப்படி பல வடிவத்தில் எங்களுக்கு செல்லலாம். அப்போ இந்த குறியீடுகள் எல்லாம் பயன்படுத்தி தான் நாங்கள் ஒரு சமன்பாட்டுக்குள்ளுக்கு பிரயோகிக்க போகிறது. அப்போ அந்த சமன்பாட்டை நாங்கள் தீர்க்கோன்னு சொன்னால் இந்த குறியீடுகளால் என்ன நடக்குது, அதை எப்படி சால்வ் பண்ணுறோம் என்பதை அறிஞ்சு கொள்ளணும். சரி, இப்போ பாருங்க, எங்களுக்கு இந்த சகவும் இந்த சயவும் ஆல்ரெடி தெரியும். எப்படின்னு சொன்னால், நீங்கள் கூட்டணும்னு சொன்னால் அந்த இடத்துல கட்டாயம் சகவை போடுவீங்க. அதே போல் கழிக்கணும்னு சொன்னால் கட்டாயம் அந்த இடத்துல சயவை போடுவீங்க. ஆனால் இந்த பெருக்கல்லையும் பிரித்தல்லையும் ஒரு சின்ன வித்தியாசமும் இருக்கு. அந்த வித்தியாசம் என்னன்னு சொல்லி பார்த்துட்டு நாங்கள் அடுத்த கணக்கில் போவோம். பாருங்க, பெருக்கல்ல நான் இப்படி காட்டேன் உங்களுக்கு 4 தர எக்ஸ் என்று சொல்லி. அதே போல் அடுத்தது காட்டுற 4 தர 2 சொல்லி. இப்போ இங்கே பாருங்க, இதில் வந்து ஒரு எழுத்துண்டு வந்திருக்கு, ஆங்கில எழுத்துண்டு. ஆனால் மற்ற ரெண்டுமே எண்கள். இடது சைட்டில் இருக்கிறதுல ஒரு எண்ணும் ஒரு ஆங்கில எழுத்தும், வலது சைட்டில் இருக்கிறதுல இரண்டுமே எண்கள்.
சரி, இப்போ நான் இந்த பெருக்கலை வந்து நான் சொன்ன கொஞ்சம் வித்தியாசமும் இருக்கிறேன். என்ன வித்தியாசம் என்றால், நாங்கள் இரண்டு இலக்கங்கள் வந்தால் அதை வந்து கட்டாயம் நடுவில் பெருக்கலை போட்டு காட்டணும். போட்டு காட்டலாட்டி பாருங்க பிள்ளைகள், அந்த பெருக்கலை போட்டு காட்டலாட்டி என்ன நடக்குது? அது 42 போய்த்திரும். 42 4 தர 2 மொண்டா இல்லை. அப்போ கட்டாயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இரண்டு இலக்கங்கள் வந்தால் பெருக்கல் போடணும். ஆனால் அதே ஒரு எழுத்தும் ஒரு இலக்கமும் வந்தா அதில் கட்டாயம் போடணும் என்ற அவசியப்பாடு இல்லை. அப்போ இப்போ பாருங்க, 4 தர எக்ஸ் என்று சொன்னாலும் 4 தர எக்ஸ் என்று சொன்னாலும் 4 எக்ஸ் என்று சொன்னாலும் இரண்டும் ஒரே விஷயம்தான். அப்போ பெருக்கல்ல நீங்கள் இந்த இது பெரிய விஷயம் இல்லை, இது சின்ன ஒரு விஷயம். என்ன எழுத்து வந்தால் நாங்கள் அந்த இடத்துல பெருக்கல் அடையாளத்தை போட்டாலும் சரி போடாட்டியும் சரி பெருக்கல் என்று சொல்லி நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். அப்போ 4 எக்ஸ்ன்னு சொல்லி யாரு சரி உங்கள்கிட்ட சொன்னால் அதில் என்ன அர்த்தம்? 4ஆல் எக்ஸ் பெருக்கப்பட்டு. அடுத்தது பார்க்கணும் நாங்கள் பிரித்தலை. பிரித்தலைன்னு சொல்லி நாங்கள் பார்த்தது இப்படி ஒரு கோட்டுக்கு கீழே இரண்டு புள்ளிகள் வர, இதுதான் பிரித்தல். இதில் பாருங்க, இங்கே ஒரு இலக்கமும் இங்கே இன்னொரு இலக்கமும் வந்தால் அது பிரித்தல். நடுவில் தரப்பட்டிருக்கிறது பிரித்தல் அடையாளம். அப்போ இதையும் நாங்கள் பெருக்கலை போல கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்கலாம். என்ன வித்தியாசம்டா, இதை இன்னொரு வடிவில் எங்களுக்கு எழுதலாம். அந்த வடிவத்தை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறது. 6 பிரித்தல் 3 எங்களுக்கு இப்படி எழுதலும். ஒரு கோடு போட்டுட்டு அதுக்கு மேலே 6ம் கீழே 3ம். அப்போ என்ன அர்த்தம்? 6ஆல் 3 பிரிக்கப்படுது அல்லது வகுக்கப்படுது. இப்போ பாருங்க, இதுல உங்களுக்கு ஒரு தொடர் கொண்டு பார்க்கலாம். தொடர் கொண்டு கண்ணால் பார்த்தா விளங்கும். இந்த குறியீட்டை பாருங்க, ஒரு கோடு ஒன்றைக்கு மேல 2 புள்ளி எழுக்கி. அதே போலதான் இந்த எங்களோட செய்கையும் காணப்படுது. பாருங்க, ஒரு கோடு ஒன்றைக்கு மேல ஒரு இலக்கமும் கீழே ஒரு இலக்கமும் காணப்படுது. அப்ப இது எங்களுக்கு மறக்கில்லை. ஒரு கோடொன்றுக்கு கீழேயும் மேலேயும் ஏதாச்சும் ஒன்று தந்துன்னு சொன்னா அது என்னது? அது ஒரு பிரித்தல். அப்ப இப்போ பிரித்தல் என்ற கான்செப்டும் உங்களுக்கு விளங்கிக்கும். சரி, நாங்கள் இப்போ அடுத்து அப்படியே ஒவ்வொரு கணக்காக செய்து பார்ப்போம்.